நத்தை வேகத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்றும் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சாட்டையை எடுத்து அம்பேத்கர் அவர்களை அடிப்பதைப் போலவும் வேகமாக வேலை செய்ய வலியுறுத்தியதைப் போலவும் அந்த கார்ட்டூன் வரையப்பட்டிருந்தது. இப்போது அதை பலர் எடுத்து அது காங்கிரஸ் செய்தது, அம்பேத்கரை அவமதித்தது என்கிற பொருளிலே பரப்புகிறார்கள். காங்கிரஸ் அப்படி செய்யவில்லை. அரசமைப்பு சட்டத்தை பற்றி பாடப்புத்தகத்திலே எழுதுகிற போது இப்படியெல்லாம் கார்ட்டூன் அந்த காலத்தில் இருந்தது என்பதை மாணவர்களுக்கு எடுத்து காட்டினார்கள். அம்பேத்கர் அவர்களுக்கு நினைவிடம் கட்டி பெருமை கொண்டாடுகிற அதே வேளையில் அவருடைய கனவுகளை தகர்க்கிற வேளையில், சிந்தனைகளை சிதறடிக்கக்கூடிய வேளையில் பாஜக ஈடுபட்டு வருகிறது. திருமாவளவனை கடுமையாக விமர்சிப்பதன் மூலம் அவர் உணர்ச்சி வயப்பட்டு கூட்டணியை விட்டு வெளியேறுவார் என்று எதிர்பார்த்தார்கள். நாங்களே உருவாக்கிய கூட்டணியை நாங்கள் ஒருபோதும் சிதைப்பதற்கு, சிதறடிப்பதற்கு துணை போக மாட்டோம், காரணமாக இருக்க மாட்டோம் என்று நான் பிரகடனம் செய்தேன். அதை அண்ணாமலை போன்றவர்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை.
நத்த நத்த மேல அம்பேத்கர் அமர்ந்திருக்கிறபடியும் நேரு வந்து சாட்டையால அம்பேத்கரை அடிச்சு ஆஹ், அரசியலமைப்பு சட்டத்தை விரைவுபடுத்துற மாதிரியும் அந்த கார்ட்டூன் வந்து விளக்கியிருக்கும். சோ அதை பத்தி.
ஏற்கனவே அந்த கார்ட்டூன் தொடர்பாக நான் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பி இந்த கார்ட்டூன் படத்தை பாடப்புத்தகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று குரல் கொடுத்தேன். எனக்கு ஆதரவாக பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் எழுப்பினார்கள். அது குறித்து ஒரு நாள் விவாதமே நடைபெற்றது. அதன் பின்னர் பாடத்திட்டத்திலிருந்து அந்த புத்தகம் அப்புற அந்த கார்ட்டூன் அப்புறப்படுத்தப்பட்டு விட்டது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்காக வரைவு கமிட்டியின் தலைவராக்கப்பட்டார். அந்த சட்டம் விரைவாக எழுதப்படவில்லை என்கிற குற்றச்சாட்டை எதிர்கட்சியினர் முன்வைத்தார்கள். அப்போது ஆங்கில நாளேடு ஒன்று அவரை விமர்சிக்கிற வகையில் நத்தை வேகத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்றும் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சாட்டையை எடுத்து அம்பேத்கர் அவர்களை அடிப்பதைப் போலவும் வேகமாக வேலை செய்ய வலியுறுத்தியதைப் போலவும் அந்த கார்ட்டூன் வரையப்பட்டிருந்தது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்கில்.
அதற்கு விளக்கமளித்து அரசியல் நிர்ணய சபையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பேசியிருக்கிறார். சில நாடுகள், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் அவர்களின் சட்டத்தை, அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு எவ்வளவு ஆண்டுகள் அல்லது நாட்கள் தேவைப்பட்டன என்பதெல்லாம் எடுத்துச் சொல்லி கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளில் இதை எழுதி முடித்திருக்கிறோம். இது காலதாமதம் இல்லை, ஆனால் வேண்டுமென்றே சிலர் அவ்வாறு கூறுகிறார்கள் என்பதற்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார். இப்போது அதை பலர் எடுத்து அது காங்கிரஸ் செய்தது, அம்பேத்கரை அவமதித்தது என்கிற பொருளிலே பரப்புகிறார்கள். இது பாஜகவினர் காங்கிரசுக்கு எதிராக பரப்பும் ஒரு செய்தி. ஆனால் அது பொருத்தப்பாடு உடையதல்ல. காங்கிரஸ் அப்படி செய்யவில்லை. ஒரு ஆங்கில நாளேடுதான் அம்பேத்கர் அவர்களை மந்தமாக செயல்படுகிறார், மெத்தனமாக செயல்படுகிறார் என்று விமர்சித்ததே தவிர காங்கிரஸ் அதை செய்யவில்லை.
சார், அது பாடநூல்ல வரும்போது எந்த கட்சி ஆட்சியில இருந்தது சார்?
அப்போது யூபிஏ கவர்மெண்ட், காங்கிரஸ் ஆட்சி,
அப்ப காங்கிரஸ் அதுக்கு பொறுப்பு இல்லைன்னு எப்படி நம்ம
அதற்கு பொறுப்பேற்று தான் உடனடியாக அவர்கள் அதை அப்புறப்படுத்தினார்கள். அது வந்து என்சிஆர்டி
அப்ப அம்பேத்கரை வந்து காங்கிரஸ் அவமதிக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம்ல சார்? ஏன்னா அவர்கள் தானே பொறுப்பு, அவர்கள் தான் ஆட்சியில இருந்திருக்காங்க.
இல்ல, அது அவ இல்ல, கார்ட்டூன் வரைந்த காலம் வேற, கார்ட்டூன் வரைந்த காலம் வேற.
பாடநூல்ல வந்து
அது ஒரு நாளேடு, ஆங்கில நாளேடு வெளியிட்டது. அந்த நாளேட்டுக்கு இருந்த கருத்து அது. அதை அரசமைப்பு சட்டத்தை பற்றி பாடப்புத்தகத்திலே எழுதுகிற போது இப்படியெல்லாம் கார்ட்டூன் அந்த காலத்தில் இருந்தது என்பதை மாணவர்களுக்கு எடுத்து காட்டினார்கள். அது தேவையற்றது என்று நான் தான் அந்த பிரச்சனையை எழுப்பினேன். நாடாளுமன்றத்திலே அந்த பிரச்சனையை நான் தான் எழுப்பினேன். அதன் பிறகு அது விவாதத்திற்கு வந்து அரசு ஆணையிட்டு அது அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது.
அம்பேத்கரை வந்து இந்த மாதிரி அவமானப்படுத்தி காங்கிரஸ் கூட இன்னைக்கு கூட்டணியில இருக்கிறது அம்பேத்கருக்கு வந்து அவமரியாதை இல்லையா?
காங்கிரசுக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கும் இருந்த முரண்பாடு என்பது கருத்தியல் முரண்பாடு அல்ல, கொள்கை கோட்பாட்டு முரண்பாடு அல்ல, அது அரசியல் முரண்பாடு, தேர்தல் முரண்பாடு. அம்பேத்கர் அவர்களை அவர்கள் ஆதரிக்க முடியாத அளவுக்கு, அரவணைக்க முடியாத அளவுக்கு காங்கிரஸையும் காந்தியடிகளையும் மிக கடுமையாக விமர்சித்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். காந்தியும் காங்கிரசும் தீண்டப்படாதவருக்கு செய்தது என்ன என்ற ஒரு பெரிய புத்தகத்தையே எழுதி வெளியிட்டவர் அம்பேத்கர் அவர்கள். அப்போது பிஜேபி என்ற ஒரு கட்சியே கிடையாது. இந்து மகாசபா என்கிற அமைப்பு இருந்தது. ஆர் எஸ் எஸ் அமைப்பு தோன்றிய காலம் அது. அப்போதெல்லாம் அவர்கள் பெரிய அளவிலே மக்களிடத்தில் செல்வாக்கு பெற்றவர்களாக இல்லை. இந்திய அளவில் ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி.
ஒரே தலைவர் காந்தியடிகள் என்ற சூழலில் காந்தியடிகளையும் காங்கிரஸையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மூர்க்கமாக எதிர்த்தார் என்பது வரலாறு. ஆகவே தேர்தல் அடிப்படையில், அரசியல் முரண்பாடு அடிப்படையில் அவர்களுக்கு இடையிலே மோதல் இருந்தது, இடைவெளி இருந்தது. ஆனால் அம்பேத்கர் அவர்களுக்கு நினைவிடம் கட்டி பெருமை கொண்டாடுகிற அதே வேளையில் அவருடைய கனவுகளை தகர்க்கிற வேளையில், சிந்தனைகளை சிதறடிக்கக்கூடிய வேளையில் பாஜக ஈடுபட்டு வருகிறது. பாஜகவுக்கும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் இருக்கிற முரண்பாடு என்பது கருத்தியல் முரண்பாடு. அவர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டத்தை பொருட்படுத்தாமல் அதனை நீர்த்து போகச் செய்கிற அனைத்து வேலைகளையும் பாஜக செய்து கொண்டிருக்கிறது. எனவேதான் பாஜகவை நாம் எதிர்க்கிறோம், விமர்சிக்கிறோம்.
சார், அதே மாதிரி அண்ணாமலை பேசும்போது இருநூறு இடங்கள்ல வந்து ஜெயிக்கும்னு சொல்றாங்க. ஆனா இருநூறு இடங்கள்லயும் திமுக கூட்டணி டெபாசிட் இழப்பாங்க. அதே மாதிரி thirumavalavan அவர்கள் வந்து கூட்டணியில இருக்கணும் அப்படின்றதுக்காக திமுகவோட திமுக சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்கக்கூடிய கிளிப்பிள்ளை மாதிரி இருக்காரு அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு.
அவருடைய ஆதங்கம், அவர் எதிர்பார்த்தது நிறைவேறவில்லை. அவர்களுக்கெல்லாம் ஒரு நோக்கம் இருந்தது. திருமாவளவனை கடுமையாக விமர்சிப்பதன் மூலம் அவர் உணர்ச்சி வயப்பட்டு கூட்டணியை விட்டு வெளியேறுவார் என்று எதிர்பார்த்தார்கள். திமுகவோடு விடுதலை சிறுத்தைகள் உறவு வைத்திருக்கிறது என்பதை விட திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் இன்ன பிற கட்சிகளும் சேர்ந்து ஒரு கூட்டணியில் இருக்கிறோம் என்பதுதான் சரியானது. நாங்களும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. நாங்களும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. எனவே நாங்களே உருவாக்கிய கூட்டணியை நாங்கள் ஒருபோதும் சிதைப்பதற்கு, சிதறடிப்பதற்கு துணை போக மாட்டோம், காரணமாக இருக்க மாட்டோம் என்று நான் பிரகடனம் செய்தேன். அதை அண்ணாமலை போன்றவர்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. எதிர்பார்த்தது நடக்கவில்லையே என்கிற ஆதங்கத்தில் ஏதேனும் பேசுகிறார்.